ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai lovers இன்றைக்கான எபிசோடுன்னு பார்க்கலாமா? ஸ்ருதிக்கு வந்து ரோஹிணி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேசிகிட்ருக்காங்க. எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா சரி நீங்கள் வந்துடுங்க, வீட்டுக்கு வந்துடுங்க, பாட்டி வந்துடுவாங்க, நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்னு கட் பண்ணிடுறாங்க. ஆள் இப்போ எதுக்கு இவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்ட்டு ம ஸ்ருதி வந்து ரவிக்கிட்ட கேட்குறேன், எதுக்கு அப்படின்ட்டு. ஆள் சேர்க்குறாங்க அவங்க பக்கம் சாதகமாக பேசுகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா ரோஹிணி சொல்கிறா, ச்சே இவ நமக்கு சாதகமாக சாதகமாக பேசுவான்னு பார்த்தா எஸ்கேப் ஆகிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பேசிகிட்ருக்காங்க. அப்புறம் பார்த்தா பாட்டி ஊர்லேருந்து வந்துடுறாங்க. வந்துட்டு எல்லாரையும் எப்படி இருக்கீங்க கட்டிப்பிடிச்சி பேசிட்டு அப்புறமா மனோஜ் எங்கே கூப்பிடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்புறம் திருப்பி எல்லோரும் உட்காந்து பேசிகிட்ருக்காங்க. என் பையனுக்கு என்ன வயசு ஆகுது தெரியுமா? இப்போ வரைக்கும் என் பையன் என்னை அழ விட்டதில்லை. என் பையன் வந்து என் முன்னாடி அழுவுறது நிற்கிறான். நீங்கள் அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மூணு பேரும் தலையை கீழே குனிஞ்சு போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா தெ சரி நீ ஃபோன் பண்ணு ரோகிணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி ஃபோன் பண்ணும்போது ரோகிணி எடுக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு ரெண்டு ரிங்கை வந்து எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா எடுத்து பேசுகிறா. இந்த மாதிரி நீ வா அப்படின்னு பாட்டி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ரோ ம ரோகிணி மனோஜ் வந்து ரோகிணியை கூப்பிட்றாங்க ஃபோன் பண்ணி. நான் வரமாட்டேன், நான் வந்து ஆன்ட்டி அடிப்பாங்க, நீ வந்து சொல்லு, நான் வந்து நான் வரணுன்னா ஆன்ட்டி என்னை அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா திருப்பி சொல்லும்போது ஆமாம் நீ பண்ண தப்புக்கெலாம் அடிக்காமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கே வந்து சொல்கிறாங்க. சரி நீ வா, அதான் பாட்டி சொல்கிறாங்கல்ல, நான் இருக்கும்போது எப்படி விஜய் அடிப்பா, நீ வா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னை அடிக்கிறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது மனோஜ், ஆனால் வேறு யாரையும் என்னை அடிக்க விட்டுறாத அப்படின்னு சொல்லி எல்லா சென்டிமெண்ட் லாக்லாம் இங்கேயே போட்டுட்டு தான் போகிறாங்க. அப்படியே யோசிக்கிறேன் நாளைக்கு என்ன பண்ணலாம், என்ன பொய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கேட்கும்போது அப்படியே ஜூம் போகிறாங்க. பார்க்கலாம் நாளைக்கு தான் தெரியும் என்ன பொய் சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் விஜயாவுக்கு வந்து அண்ணாமலை ஃபோன் பண்ணலன்னு சொல்லிட்டு வராங்க. அதுக்குள்ளே இங்கே வந்து காட்டுறாங்க, என்னை ஏமாற்றிட்டா, நீயும் மீனாவையும் ரோகிணியும் ஒன்றா பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. அவ கூட இவளை கம்பேர் பண்ணாத அப்படிலாம் நான் சொல்லி சொல்லி தான் இப்போ இங்கே வந்து நிற்கிறேன், இப்படி பார்க்கும்போது மீனாவே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்கா. இதுதான் இன்றைக்கான எபிசோட். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நாளைக்கான வீடியோ வரும். Thank you, bye.